தாராபுரத்தில் குடிநீர் கேட்டு பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல். நகராட்சிக்கு உட்பட்ட குளத்துப்பூஞ்சை தெருவில் வாரம் ஒரு முறை மட்டுமே நான்கு குடம் குடிநீர் வழங்கப்படுவதாக அப்பகுதி பெண்கள் புகார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட குளத்துப்புஞ்சை தெரு பதிமூன்றாவது வார்டு பகுதியில் சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதிக்கு ஆழ்துளை கிணறுகள் மற்றும் காவிரி கூட்டு குடிநீர் திட்ட குடிநீர் சரிவர வழங்கவில்லை. இதனால் குடிநீர் கிடைக்காமல் மக்கள் தவித்து வந்தனர். மேலும் ஒரு வாரத்திற்கு நான்கு குடம் தண்ணீர் மட்டுமே வழங்கப்படுவதாக அப்பகுதி பெண்கள் தெரிவித்தனர். இதனால் காலை நேரங்களில் பணிக்கு செல்வோர், கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு மிகவும் சிரமம் அடைந்தனர். இதுகுறித்து தாராபுரம் நகராட்சி அலுவலகம் மற்றும் பதிமூன்றாவது வார்டு திமுக கவுன்சிலர் சீனிவாசனிடம் அப்பகுதி பொதுமக்கள் புகார் கொடுத்தனர். ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் கடும் சுட்டெரிக்கும் கத்தரி வெப்பத்தில் காலி குடங்களுடன் தாராபுரம் புறவழி சாலைக்கு செல்லும் வழியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் குறித்து அறிந்த போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தேர்தல் நேரத்தில் மட்டுமே வந்து எங்களிடம் வாக்கு சேகரித்து விட்டு செல்லும் திமுக கவுன்சிலர் எங்கள் குறைகளை கேட்பதில்லை என்றும், அதே நேரத்தில் அப்பகுதியில் சாக்கடை பணிகள் நடைபெற்று முடிந்தது. அந்த சாக்கடையை மேடு பள்ளமாக கட்டியதில் சாக்கடை நீர் வீடுகளுக்குள் புகுந்து செல்கிறது என்று தங்களுடைய குமுறல்களை வெளிப்படுத்தினர். இன்ஸ்பெக்டர் ரவி துறை சார்ந்த அதிகாரிகளிடம் தெரிவித்து முறையாக குடிநீர் கிடைக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். அதனால் பெண்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
மாவட்டத்தில் தாராபுரம் வட்டம் குளத்துப்பஞ்சு தெருவில் ஆயிரம் குடும்பம் இருக்கும். இங்கே வசிட்டு வரோங்க. தண்ணி வந்து எலெக்ஷன் அப்போ வெறும் பைப் மட்டும் நட்டு வச்சுட்டு போனாங்க, உப்பு தண்ணிக்கு நல்ல தண்ணிக்குன்ட்டு. ஆனால் ஒரு சொட்டு தண்ணி இந்த ஒரு மாதம் எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு மாதம் ஆச்சு, ஒரு சொட்டு தண்ணி கூடி வரதில்லை. ஒரு மணி நேரம் நல்ல தண்ணி வருது, அதே வந்து பத்து குடம் தான் ஒரு வீட்டுக்கு வருது. ஒரு வீட்டுக்கு வெறும் பத்து குடம் தண்ணி வந்து என்ன பண்ணு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணியே வருது. அப்புறம் வந்து டிச்சு வந்து தோண்டி விட்டுருக்காங்க. பழைய டிச்சு நல்லா இருந்துச்சு, புது டிச்சு போட்டு பூரா தோண்டி விட்டு வெறும் தண்ணி மட்டும் தேங்கி நிற்கிது. தண்ணி எங்கே போகுதுன்னு தெரியல, அப்படியே தேங்கின்னு கொசு ஃபார்ம் கொசு வந்து நிறைய உற்பத்தி ஆகுது. அதெல்லாம் டெங்கு காய்ச்சல் சின்ன சின்ன குழந்தையில வச்சிருக்கோம், எல்லாம் டெங்கு காய்ச்சல் எல்லாமே வருது. அதை வந்து நான் கவுன்சிலர்கிட்ட சொன்னாலும் கவுன்சிலர் வந்து எட்டியும் கூடி பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நகராட்சியிலேருந்து சொன்னாலும் நகராட்சியில வந்து எட்டி கூடி பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போ தண்ணி வந்து ஒரு ஒரு வாரம் பக்கம் ஆச்சு, யார் வீட்லயும் தண்ணியும் இல்லை, குடிக்கிறதுக்கு எதுக்குமே தண்ணி இல்லை.
யாரும்மா?
கவுன்சிலர் வந்து இப்போ ஆறு மணிலேருந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். கவுன்சிலர் வந்து எட்டியும் கூடி பார்க்கலைங்க. என் வந்து கவுன்சிலர் எம்எல்ஏ எல்லாம் வந்து இதை பார்த்து எங்களுக்கு இந்த நிக்கலும் ரெடி பண்ணி கொடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கவுன்சிலர் பேரு, கட்சி?
அதெல்லாம் டிஎம்கே கட்சியில சீனியர் அந்த கவுன்சிலருங்க. எலெக்ஷன் அப்ப வந்தது. இப்போ எலெக்ஷன் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சு. அப்ப வந்து எட்டி பார்த்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு எலெக்ஷன் வருதுன்னு வந்து எட்டி பார்த்தாங்க. எட்டி பார்த்துட்டு வெறும் பைப்பை மட்டும் நட்ட வச்சுட்டு ஒரு ரோடும் கூடி சரியா இல்லை, அதுவும் கூடி போட்டுட்டு போகல. அந்த எலெக்ஷன் அன்னைக்கு வந்து வெறும் வீட்டுக்கு வீட்டுக்கிட்ட வந்ததோடு சரி. அதுக்கப்புறம் யாருமே வெட்டி இந்த எப்படி இருக்குது அந்த டிச்செல்லாம் வந்து ஃபுல்லா ஃபுல்லா நிறைஞ்சு கிடக்குது. அதுல இருந்து கொசு உற்பத்தி ஆகுது. நாங்க போய் சொன்னாலும் அது வந்து எட்டி பார்க்காது. எட்டி பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துறோம் அப்படின்ட்டு போறவங்க தான் மறுபடியும் திரும்பி யாரும் வரதே கிடையாது. இப்போ இந்த எங்களுக்கு வந்து அந்த நேரத்துக்கு எலெக்ஷன் அப்போ ஒரு வாரம் வந்து ஃபார்மாலிட்டிக்கு வந்து எட்டி பார்த்தாங்க.
அந்த நேரத்துக்கு தான் வருவாங்க.
அதுக்கப்புறம் யாருமே வரல.
அப்புறமெல்லாம் எட்டியும் பார்க்க மாட்டாங்க, ஒன்றும் பார்க்க
ஒரு மாசம் ஆச்சு எலெக்ஷன் முடிஞ்சு. ரிசல்ட் அப்போ வருவாங்களோ என்னமோ தெரியல. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் இங்க வந்து எட்டி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். கவுன்சிலர் வரணும். கவுன்சிலர் வந்து இந்த ரெடி பண்ணி கொடுத்துட்டு எங்களுக்கு இன்னைக்குள்ள எல்லாத்துக்கும் ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து இந்த கூட்டத்தை கழிச்சிட்டு போயிடுவோம்.
அது வரைக்கும் கூட கலையான்னு சொல்லு.
அது வரைக்கும் தண்ணிங்க உப்பு தண்ணி வந்து எல்லா பக்கம் வரணும். நல்ல தண்ணி கூடி ஒரு மணி நேரம் வருது. உப்பு தண்ணி சுத்தமாவே வரதில்ல. இன்னொரு பக்கம் போய் தண்ணி பிடிச்சாம நீங்க எதுக்கு எங்க சந்தில வந்து பிடிக்கிறீங்கன்னு சண்டை கட்டுறாங்க. அதனால உப்பு தண்ணி நல்ல தண்ணி ரெடி பண்ணி கொடுங்க. டிச்செல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க. கட்டின டிச்சு குழி தோண்டி வச்சுக்கிறாங்க, அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க.
உங்கள் பேருமா?
முதல்ல எங்களுக்கு தண்ணி போகணும்.
நதியா.
திரும்ப இது திருப்பூருங்க, ஒட்ட தெருவுங்க.
அப்புறம் எங்கே தண்ணி குடிக்கிறது சிரமம்.
தண்ணி ரெண்டு மாசமா தண்ணி இல்லைங்க. நாங்கள் தண்ணி இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமுங்க. இந்த போர் தண்ணி வந்துட்டு இருந்து அது திச்சு கட்டுறேன்னு சொல்லி அந்த போர் தண்ணி உள்ளே போயிட்டுது. அந்த போரும் உள்ளே போயிட்டுதுங்க. நாங்கள் தண்ணிக்கு என்ன பண்ணுவோம்? நாங்கெல்லாம் கூலி வேலைக்கு போகிறீங்க. ஆ ஆறு மணினா நாங்கள் போயிட்டு பொழுதோட அஞ்சு மணிக்கு வந்து எங்களுக்கு தண்ணி கிடைக்குங்களா சொல்லுங்கள். நாங்கள் ஆயிரம் டிக்கெட் இருக்கிறோம் ஒட்ட தெருவில். ஆ நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம். இப்போ த உங்ககிட்ட சொல்கிறா, நாங்கள் வெளியூரில் இருக்கிறோங்கிறாரு. ஆ எப்படிங்க என்னங்க பண்ணுறது நாங்கள் தண்ணிக்கு? நாங்கள் அதனால தான் மறியல் பண்ணுறோங்க.
பேருமா?
கவுன்சிலர் வரணும்னு சொல்லு.
கவுன்சில் நாங்கள் வந்தாதான் நாங்கள் கூட்டத்தை கலைப்போம், இல்லட்டா கலைக்க மாட்டோம்.
ஆ அப்படின்னு சொல்லு.
சரிங்களா? அவங்க வந்து ஏதோ ஒரு பதில் வரணும், எங்களுக்கு தண்ணி வரணும் அப்படின்னா தான் நாங்கள் கூட்டத்தை கலைப்போம், இல்லட்டா கலைக்க மாட்டோம். அது யார் வந்தாலும் சரிங்க.
உங்கள் பேர் என்னம்மா?
சரிங்களா? என் பேர் லட்சுமிங்க.
ஆறு லட்சம்.